இது எங்கே இருக்கிறோன்னா, நம்ம ஒரு இந்த ஏரியை வச்சு எழில்மிகு ஏரின்னு ஒரு குழு ஒன்று ஆரம்பித்தோம். இந்த ஏரியை எழில்மிகு ஏரியா ரொம்ப அழகாக ஆக்கணும் அப்படின்றது நமது கனவு திட்டம். ஆனால் அதை நம்மளால் முடியல. வேறு ஒரு நம்ம ஊரை சேர்ந்த நம்ம தம்பி சசிராஜா அப்படின்றவரை எழில்மிகு ஏரியா ஆக்கிட்டார். இது பூரா அரசாங்கன்னு அண்ணாண்ட அந்த நெருப்பு கொன்றை ஃபுல்லாக பூ பூரா சிகப்பாக இருக்கும், அந்த மாதிரி ஆக்கிட்டார். இந்த பக்கம் அரசன் நிறைய மரம், ஆயிரக்கணக்கான மரத்தை ரெண்டு பக்கமும் கரைக்கு ரெண்டு பக்கமும் உருவாக்கி வந்தீங்கன்னா சுற்றுலான்னு நம்ம அங்கங்கே வெளியூர்லாம் போக தேவையில்லை. இனிமேல் நம்ம ஊருக்கு எல்லாம் ஊரில் இருக்கிறவங்களாம் வந்து பார்க்குற அளவுக்கு ஆக்கிட்டான். உள்நாட்டு பறவைகள் மட்டும் இல்லை, வெளிநாட்டு பறவைகளும் வந்துருக்குது. அதை நீங்களும் பார்த்து ரசிச்சிங்க. நேரம் கிடச்சதுன்னா வந்து நேரில் கூட பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
சிறுமைனாவே எங்க ராஜா ரோஜா செடி முள்ளிருக்கும் கள்ளிருக்கும் நினைக்கையில் இனிப்பாக இருக்கிறார், நெருங்கையில் நெருப்பாக கொதிக்கிறார். மாம்பூவே சிறுமைனாவே எங்க ராஜா ரோஜா செடி முள்ளிருக்கும் கள்ளிருக்கும் நினைக்கையில் இனிப்பாக இருக்கிறார், நெருங்கையில் நெருப்பாக கொதிக்கிறார்.
இது பூரா பறவைங்க தான். இந்த பக்கம் குயில் கத்துது.
புத்தம் புதுசு வெள்ளி கொலுசு சத்தங்கள் கொண்டாட, சித்திர பொண்ணு செவ்வல்லி கண்ணு சங்கீத பண்பாட, கட்டக்கருங்குழல் பட்டத்தளிருடல் பின்புறம் நின்றாட, கொட்டடி சேலை கட்டிய வண்ணம் பல்லக்கு ஒன்றாட, அழகான மான் அதுக்காக நான் பழகாத நாளெல்லாம் துயிலாத நான்.
இது வேப்ப மரம் கூட அழகாக பூ வச்சிருக்கு பாருங்க.
அழகான மான் அதுக்காக நான் பழகாத நாளெல்லாம் துயிலாத நான்.
மாம்பூவே சிறுமைனாவே நான் மச்சானின் பச்சை கிளி. தொத்திக் கொள்ள தோள் கொடுத்தான், எனக்கு அது சுகமாக இருக்குது. என் மனம் எங்கெங்கோ பறக்குது. மஞ்சள் பொறுத்து பிஞ்சு கழுத்து மன்னவன் பூச்சூட, மூக்குத்தி வண்ணம் மின்னுற கன்னம் மஞ்சத்தில் முத்தாட, அந்த கருத்தலில் ஆத்தங்கரையினில் சந்திக்க சொன்னதென்ன? என்னை அணைக்கையில் தன்னை மறந்தவன் சிந்திச்சு நின்னதென்ன? மடல் வாழை மேல் குளிர் வாடை போல் அவனோடு நான் ஆடும் பொழுதெல்லாம் தேன். மடல் வாழை மேல் குளிர் வாடை போல் அவனோடு நான் ஆடும் பொழுதெல்லாம் தேன்.
மாம்பூவே சிறுமைனாவே,
நான் மச்சானின் பச்சை கிளி.
தொத்திக்கொள்ள தோள் கொடுத்தான்.
எனக்கு அது சுகமாக இருக்குது.
என் மனம் எங்கெங்கோ பறக்குது.